முஸ்லிம் கணவனின் கடமைகள். கணவன் தனது மனைவியுடன் அன்பாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் ஒருவர் மற்றவருடன் அமைதியாக வாழ வேண்டும். நியாயமாக நடந்து கொள்வது, மனைவியின் உணவும் உடையும் நியாயமான வகையில் வழங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாதுகாப்பு அளிப்பது மனைவியும் குடும்பத்தாரும் பாதுகாப்பாக இருப்பதற்கான பொறுப்பு கணவனுக்கே. பாவத்திற்கு தடுக்க வேண்டும். மனைவி தவறான வழிகளில் செல்லாமல் நல்லதையே செய்யுமாறு வழிகாட்டுதல். அறிவுரை கூறுவது.
மென்மையான முறையில் தீனில் வளர அவருக்கு உதவ வேண்டும். ஒருபோதும் அவமானப்படுத்தக் கூடாது. வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்க நேரம் கொடுத்து பேசி மகிழ்வித்தல் வேண்டும். புன்னகை, அன்பான வார்த்தைகள் இவையெல்லாம் ஒரு முஸ்லிம் கணவனின் அடையாளங்கள் ஆகும்.